கிளப்புங்கள்.
எந்த பொருளும் தெரியல இந்த பொருளை தவிர. இதை எப்படி வாங்குறது?
வரியா?
வர்றியாவா?
கூப்பிடுறானே, கூட போறது.
பாடுங்கடினா என்ன நக்கல? நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும் என்ன?
வந்து சுருக்கமாக சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுவேன் இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்படியே போச்சுன்னா.
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன். இந்த நாய்க்கு செத்த என்ன பொழைச்ச என்ன?
மச்சான் டேய், நான் இது வரைக்கும் எவ்வளவோ எக்ஸசைஸ் வீடியோ, யோகா வீடியோ போட்டிருக்கேன். ஆனா இந்த ஆன்ட்டி
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.
என்னமோ பண்ணிட்டு இருக்கு. இது என்ன வீடியோ நீயே உனக்கே தெரிஞ்ச சொல்லு மச்சான்.
இத நான் எங்கேயோ பாத்திருக்கிறேனே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
என்னண்ணே இது கலப்பாசு எஸ்எல்சி ஃபெயில் ஆகி இதெல்லாம் எப்படி கத்து வச்சிருக்கீங்க?
கோழிக்கறி குழம்பு ஆஹா கொதிக்குது.
பீஸு செம்மையா இருக்குது.
அது ஏன் பீஸு புத்தா
திரும்பு கோழிக்கறி குழம்பு.
மச்சான் குத்து வச்சோண்டா நீ சே அவ்வளோ பெருசுன்னா. மேல வட்டா கேம் விளாடலாமா?
இங்க பாக்குறா அம்மாடி காம பார்வையாளருக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி
எல்லாரும் வாங்க.
அதுக்கு கூப்பிடுற.
அதுல என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கொண்டாந்து பாத்தியா அங்க நிக்கிறேன்.
அந்த லபடைக்க பால்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
அடங்கொம்மால.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
கம்மங்கருது கிட்ட வருது.
கவர்ச்சி ஏறி ஆண்டிடா, நான் முதல்லயே சொல்லல.
கொல்லப்புறமா
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
இத்த தூக்கின்னு போய் நாலு பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
தம்பி அண்ணனுக்கு சாம்பார் ஊத்து.
பார்சல் ரெடி ஆயிடுச்சா?
தம்பி இந்தா இருக்கு உங்க பார்சல்.
எவ்வளோண்ணே?
என்ன 45 ரூபா.
இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்னப்பா 45 ரூபாய்க்கு 500 ரூபா கொடுக்குற?
சில்லறை இல்லைண்ணே.
ஏன்ட்டே சில்லறை இல்ல தம்பி.
ஏன்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஜிபேல இருந்தா மாத்தி விடுங்க, புடிங்க.
அண்ணா நான் கூகுள் பே யூஸ் பண்றது இல்லண்ணே, பட்டன் செல் தான் வச்சிருக்கேன். சரி இருங்க ஒரு 2 நிமிஷம், நான் போய் சில்லறை மாத்திட்டு 2 நிமிஷம் வந்துடுறேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
மாத்தன்ட்டு போனா இன்னும் ஆளை காணோம். வருவானா இல்ல வரமாட்டானா ஒன்னும் புரியல எனக்கு. எல்லாம் மூஞ்ச பாருங்களேன், இது ஒரு டெக்னிக்கா வச்சிருக்காங்கண்ணே இப்பெல்லாம்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு
வர்றாங்க, இது வேணாம் அது வேணும் கேக்குறாங்க, சில்லறை இல்லைன்னு சில்லறை மாத்திட்டு வரேன்னு ஓடுறாங்க. என்னத்த சொல்றேன்னு தெரியல.
நம்பி அனுப்புனனே.
நாளைக்கு நம்ம கடைக்கு வரட்டும், மாவாட்ட விட்டுறேன்.
அண்ணே
வாங்க தம்பி வாங்க, உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சாப்பிட்டது சேர்த்துறது.
அவர் சார், அவர் யாரு?
எங்க அண்ணன் அவரு.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஐயோ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே.
ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
இங்கிருச்சு. ஏய் ஏய் டாமி,
பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
நான் சொல்லுவேன், இங்க வந்து ஆடக்கூடாதுன்னு சொல்லுவேன். நீ ஆடு.
ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நமக்கு என்ன கட்ட.
சின்ன பொறி கொஞ்சலே சிரி கொட்டித்தா திரிகே வலுதாய குഞ്ഞിളമേ
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
കളിവാക്ക് ചൊല്ലിടണേ പണ്ട് കണ്ണ്.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஓ, பாக்குறதுலாம் அழகா இருக்கே.
ஆமாங்க, பாக்கிறதுல அழகா இருக்கு. நான் ட்ரெஸ் தான் சொன்னேன்.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு.
ஹாய்.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி எப்படி இருக்குது? வேஷம்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போற குழந்தை மாதிரி குண்டு.
அவனை ஜிங்கனமணி சாங் ஆட சொல்லு.
இவனையா? அவனுக்கே ஜிங்கு ஜிங்குன்னு ஒரு மணி ஆடிட்டா இருக்கு.
ఏంటి ఏం చేస్తున్నావు?
ஏய், நீங்க எல்லாம் இப்படி சுத்திட்டு இருந்தா நாடு எப்படி உருப்படா?
யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
மூணு சூப்பர்.
என்ன இடுப்புல சொருக பார்த்தாங்க அப்படின்னு ஒரு வீடியோ நேற்று போட்டிருந்தேன். அதுக்கு இந்த மூணு தேவி வந்து கமெண்ட் பண்ணியிருக்கு, இடுப்புல சொருக பார்த்தாங்களா இல்லை வேற எங்க சொருக பார்த்தாங்க?
எப்ப என்ன வெறும் கொழுப்பா போடுற?
கொழுப்பு தான் மினுமினுப்பு. அன்னி முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
மச்சான் சாச்சுட்டா மச்சான்.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ள வெள்ளையேன்னு இருக்கு.
क्या कर रहे हो? பழத்தை பார்த்திருந்தேன் சுவாமி.